தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வோடு குடும்பத்தோடு நன்மைத்தனங்களை அளவிட முடியாமல் கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நீர் யார் என்பதை வெளிப்படுத்தி அதை உணர, ஏற்றுக்கொள்ள, சாட்சியாய் பகிர்ந்து கொள்ள கற்றுக் கொடுத்தீரே, நன்றி அப்பா. ஒன்றுக்கும் உதவாத எங்களை பயன்படுத்தினீரே, நன்றி அப்பா. தகுதி இல்லாத எங்களை தேடி வந்தீரே, நன்றி. ஆசிர்வாதமும் அன்பும் ஆற்றலும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்பட்டதே, நன்றி. வாழ்வை, குடும்பத்தை உயர்த்துகிறவராய், ஆசீர்வதிக்கிறவராய் செயல்பட்டீரே, நன்றி. இரவை பொறுப்பெடுங்க, இந்த இரவை ஆசிர்வதியுங்க. இரவு வல்லமையாய் மாறட்டும், ஆசீர்வாதமாய் மாறட்டும், ஆற்றலாய் மாறட்டும், எழுப்புதலாய் மாறட்டும். இரவிலே உம்முடைய அளவிட முடியாத நன்மைத்தனங்களை நாங்கள் பெறுவோமாக, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெறுவோமாக. மன நிறைவையும் மன நிம்மதியையும் கொடுக்கிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. அப்பா, நிம்மதியான உறக்கத்தை தாங்கப்பா, ஆசீர்வாதமான கனவுகளை தாங்க. அதிகாலையிலே உம்மை தேடி ஓடி வருகிற பலமும் உற்சாகமும் ஊக்கமும் ஆற்றலும் இந்த இரவின் உறக்கத்தின் வழியாய், இந்த இரவின் உறக்கத்தின் வழியாய் எங்களுக்கு கிடைப்பதாக. எங்களோடு தங்கியிருந்து இரவை பாதுகாருங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன்.